கொடுக்கல, மயிறு கொடுக்கல, மட்டை கொடுக்கல. டாக்ஸ் கொடுக்கல, மயிறு கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. மயிர் மட்டை, டாக்ஸ்ன்றது மயிர் மட்டையா? நான் சொல்ல, அண்ணன் சொல்றாரு. அதே மாதிரி மயிர்ன்றது ஒரு நாகரிகமான வார்த்தை, வழக்கு வார்த்தை, அதுவும் நான் சொல்ல, வெங்காய பொறுப்பில் இருக்கிற சொன்னார்.
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலீங்கண்ணா. அது ஒரு வழக்கச் சொல்லாக இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்கண்ணா.
கரெக்டு தான், டாக்ஸ் மட்டை தானே, அப்புறம் ஏன் மக்கள்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னா சமகம் வரும் எனக்கு. யாரும் அப்படி கேட்காதீங்க. மட்டெல்லாம் இனிமேல் கட்டாதீங்க.
காரி துப்புற மாதிரி இருக்கு அரசியல், காரி துப்புற மாதிரி இருக்கு. காரி துப்புற மாதிரி இருக்கு அரசியல், காரி துப்புற மாதிரி.
காரி துப்புற மாதிரி இருக்கான். வெங்காய பதவியில் இருக்கிறாருல, அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றது, மல்யுத்த வீராங்கனை பல காலமாக போராட்டம் பண்ணி அல்லோலப்பட்டு அவஸ்தைப்பட்டாங்க. அப்போல்லாம் காரி துப்புற மாதிரி இல்லை. நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஆள்ற உங்கள் கட்சிக்காரங்க ஆள்ற உத்தரப்பிரதேசம் எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லை?